நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரே ஒரு வார்த்தையில சொல்றேன். நீங்கள் இந்த பரமசிவத்தின் வெளிப்பாடுகள். எங்கிருந்து வந்தீர்களோ அதை மீண்டும் உற்று நோக்கினீர்களானால் நீங்கள் பரமசிவம் என்பதை உணர்வீர்கள். கண்ணாடியில பார்த்தீங்கன்னா நீங்கன்னு நீங்க கற்பனை பண்ணிட்டு இருக்கிற நபர் தெரிவார். கண் முன்னாடி இருக்கிற கண்ணாடியில பார்க்காம கண்ணாடியில பார்க்கறது யாருன்னு உள்நாடி பார்த்தீர்களானால் பரமசிவம் தெரிவார்.
மீண்டும் ஒரு முறை கதவை திற, காற்று வரட்டும். பகவான் ஸ்ரீ நித்யானந்த பரமசிவம் அருளும் சிறப்பு நீரலை சத்சங்கம்.
உள்நாடி பார்த்தல் எப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்குத்தான் இந்த மூணே மூணு வரி சொல்றேன். உங்க inner dialogue, emotional baseline, energetic posture மூணுமே கான்சியஸா உங்களுக்குள்ள திரும்பி நான் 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 ஏதோ ஒரு ஐடென்டிட்டியை உருவாக்குறேன். இந்த ஐடென்டிட்டி எங்க இருந்து வருது? இந்த அவேர்னஸ், அப்சர்வ் பண்ற இந்த அவேர்னஸ் எங்க இருந்து வருது? எப்படி இருக்கு? உள்ளுக்குள்ளேயும் வெளியிலையும் இந்த அவேர்னஸ் எப்படி இருக்கு? பார்ப்பவனை பார், சாட்சியாக உங்களுக்குள் இருந்து எல்லாவற்றையும் பார்ப்பவனை சாட்சியாக பாருங்கள்.